சரி, நீ பெரிய பொண்ணானா என்ன ஆக போகிற?
டாக்டர், செஸ் பிளேயர், அப்புறம் வந்து actor.
Very good. Sujani?
Chess player, police, acting player.
Acting பிளேயரா? ஒரு வழியாக நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடிச்சுன்னு பிடிச்சின்னு ஓடி வந்தது எதுக்காகன்னு பார்க்குறீங்க. இந்த படத்தை பார்க்குறதுக்காக தான் வந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டிக்கெட் கொடுக்குறவங்க கூட சிரிக்கிறாங்க, ஏன் இவ்வளோ வேகமாக ஓடி வரீங்க, இன்னும் படம் போடலன்ட்டு. அதான் நம்மளுக்கு எங்கேயாவது போகணும், எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகணும். பார்த்தீங்களா, 10வது டைமு எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனோம், எங்கேயாவது டூர் போனோம், எங்கேயாவது வெளியே கிளம்பணுன்னா மட்டும் எப்படி தான் அந்த வேலை சீக்கிரம் முடியுதுன்னு தெரியாது. இப்போ வந்து சினிமாவுக்கு போக போகிறோம், அதனால தான் இவ்வளோ வேலை அப்படியே பரபர பரபரன்னு நடக்குது. அவங்க வந்து நான் வந்து சும்மா இருக்க முடியாது, வேலை செஞ்சுனே இருந்துட்டேன், இதுக்கப்புறம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பெரியவங்களோட இது அதுவாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் எல்லாருக்கிட்டையுமே. இப்போ நம்மளே கூட ஒரு ரெகுலராக ஒரு வேலை செஞ்சுட்டு நீ சும்மா இருந்தால் இருக்க முடியாது, அப்படி தான் அவங்களுமே. அதுக்காக தான் அவங்களுக்கு வந்து அவங்க எது கேட்டாலுமே ஓகேன்னு சொல்லிடுறது. நீ வந்து இறக்கி கொடுத்தாதான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்கு வச்சு என்ன இறக்க சொல்கிறது. நான் ஊற்றினா மட்டும்தான் இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும், வேறு யார் ஊற்றினாலும் அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்மளை ஊற்ற வச்சுருவாங்க. கீழே அம்மாவுக்கு 100 நாள் வேலைக்கு டைம் ஆகுதுன்றதுக்காக எல்லாரும் கேட்கலாம், ஏன் வந்து 100 நாள் வேலைக்கு அனுப்புறீங்க, அவங்களே கஷ்டப்படுத்துறீங்க, ஆல்ரெடி வந்து டிஃபன் கடை இருக்கே அப்படின்ட்டு. எதுக்காக 100 நாள் வேலைக்கு அனுப்புகிறோன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக. அங்கே வந்து நிறைய பேர் வருவாங்க, பேசிக்கிட்டு வேலையை பார்ப்பாங்க. அது வந்து அவங்க மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுன்றதுக்காக தான் நாங்கள் அனுப்புகிறதே. மற்றபடி வேலைக்கு அனுப்பணுன்ற எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது. ஏன்னா ஹாய், இன்றைக்கி நம்மளோட ரொட்டீன் லைஃப்பில் காலையிலேருந்து சரியான வேலைங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வந்து 100 நாள் வேலைக்கு போகிறாங்களா, அதனால் வந்து அவங்களுக்காக நம்ம கீழே கொஞ்சம் நேரம் இட்லி கடையை பார்த்துட்டு அப்படியே மேலே வந்து நம்ம கடகடன்னு இட்லி இறக்கி வச்சுட்டு மேலே வந்துட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள சீக்கிரமாக ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா நம்ம வந்து இட்லி கடையை பார்த்துக்கலாம்ல, அதுக்காக வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தேன். நேற்று வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க 8:16 8:20 கரெக்டாக 8:20க்குலாம் ஸ்கூலில் இருக்காங்க. சீக்கிரமாக போயிட்டு என்ன பண்ணீங்க?
அம்மா கொஞ்ச நேரம் சுஜன் கிளாஸ்க்கு போய் நான் ஜாலியாக விளாண்டேன்.
சுஜன் கிளாஸ்க்கு போய் விளையாடுற அளவுக்கு டைம் இருந்தா பண்ணினே பண்ண?
அது மட்டும் இல்லைம்மா, நான் ப்ரேயரில் இந்த திருக்குறள் வேறு சொன்னேன்.
ஏய் சூப்பர், இதெல்லாம் சீக்கிரமாக போனால் நடக்குதா?
ஆ
ஆனால் நம்ம தான் சீக்கிரமாகவே போகிறது கிடையாது, கரெக்ட் டைமுக்கு போய் நிற்போம். சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து குழந்தைங்கள இந்த ஒரு வாரம். ஆனால் எங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது, இந்த மாதிரி பண்ணால் ஈஸியாக இருக்குது, இதே மாதிரி பண்ணிக்கலான்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு டைமும் எங்களுக்கு நிறைய கிடைக்குது. குழந்தைங்க கிளம்பிட்டாலே வந்து பொறுமையாக சாப்பிட்டு போகிறாங்க. என்ன சுஜன்?
ம்
இதனாலே வந்து சுஜன் லட்சு வந்து 2 பேரும் ஸ்டார் வாங்குறாங்க என்கிட்ட.
அம்மா
ஏன்னா சீக்கிரமாக எழுந்துக்கிறாங்கல்ல, அதனால ஸ்டார் வாங்குறாங்க. அது அவங்களுக்குமே ஜாலியாக இருக்குது. இன்னொன்று வந்து இட்லி கடைக்கு வந்து அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸாக.
அம்மா அம்மா அம்மா,
எதுக்காக என்னப்பா?
இந்த எனக்கு நைட்டு 2 ஸ்டார் கொடுக்குறியா?
கொடுக்குறேன். சீக்கிரமாக எழுந்ததுக்கு ஒன்று, அழாமல் இருந்ததுக்கு ஒன்று, ஓகேவா?
அது மட்டும் இல்லை, இந்த ஐடியாவே நான் தான் கொடுத்தேன். குட் மார்னிங் சொன்னல.
Good morning. ஆமாம், சுஜன் எழுந்த உடனே இன்னைக்கு குட் மார்னிங்மா அப்படின்னு சொன்னார். லட்சுவும் சொன்னாங்க. லட்சுக்கு நான் சொன்னேன், அதுக்கப்புறம் சொன்னாங்க.
குட் மார்னிங்
இவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக சொல்லிட்டாரு குட் மார்னிங்மான்ட்டு. அதேமாதிரி நேற்று எழுப்பும் போது கொஞ்சம் கசமசான்னு அழுதாங்க. ஆனால் இன்றைக்கி எதுவுமே இல்லை. சுஜன் டைம் ஆச்சு, லட்சு டைம் ஆச்சுன்னாலும் டக்குன்னு எழுந்துக்கினாங்க. அவங்களே போனாங்க, பல் விளக்குனாங்க, வந்துட்டாங்க. அதனால் குழந்தைங்க ரெண்டு பேருமே வந்து அதான் ஒரு நாள் பழகி விட்டுட்டாலே அந்த பழக்கம் வந்தது. இதே மாதிரி நல்ல பழக்கங்களை பழகி விட்டோம்னா அவங்களே பழக ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் வந்து
அம்மா. குட் மார்னிங் அம்மா.
குட் மார்னிங்கா
அம்மா அதான் இந்த ஐடியாவே யார் கொடுத்தா?
சொல்லுமா. நீதாம்மா கொடுத்த.
ஆமாம், இது நான் என்னன்னா அம்மா கிட்ட சொல்லி வச்சேன். அம்மா அம்மா நீ எழுந்துக்கும் போது என்னையும் எழுப்பி விடு, நானும் வந்து எழுந்துக்கிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு நான் ரெண்டு ரவுண்ட் ஓடிட்டு வந்து இங்கே வந்து குளிச்சுக்கிட்டு.
எங்கே வரைக்கும் ஓடுவீங்க? தனியாக ஓடக்கூடாதுன்னு சொன்னேன். ஆச்சு கடை வரைக்கும் தான் நாங்கள். ஏன்னா வந்து பக்கத்துலேயே இருக்குது கடை, அதனால ஓடிட்டு வரேன் நாங்கள். ஆனால் பரவாயில்ல, குழந்தை அந்த மாதிரி என்கிட்ட ஒரு வாரமாக கேட்டுன்னு என்னை எழுப்பி விட்டுரு, உன் கூடவே எழுப்பு, உன் கூடவே எழுப்புன்ட்டு. ஓகே, தலை இந்த பக்கம் வரையாச்சு. எப்போவுமே வந்து அவங்களே சாப்பிட்டு போயிடுவாங்க. இந்த ஒரு வாரம் மட்டும்தான் நம்ம ஊட்டுறோம், ஏன்னா டைம் ஆகிடுதுன்றதுக்காக. இவங்களுக்கு டைம் ஆகுதுன்னு இல்லை, கீழே அம்மாவுக்கு 100 நாள் வேலைக்கு டைம் ஆகுதுன்றதுக்காக. எல்லாரும் கேட்கலாம், ஏன் வந்து 100 நாள் வேலைக்கு அனுப்புறீங்க, அவங்களே கஷ்டப்படுத்துறீங்க, ஆல்ரெடி வந்து டிஃபன் கடை இருக்கே அப்படின்ட்டு. எதுக்காக 100 நாள் வேலைக்கு அனுப்புகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக. அங்கே வந்து நிறைய பேர் வருவாங்க, பேசிக்கிட்டு வேலையை பார்ப்பாங்க. அது வந்து அவங்க மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுன்றதுக்காக தான் நாங்கள் அனுப்புகிறதே. மற்றபடி வேலைக்கு அனுப்பணுன்ற எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது. ஏன்னா வந்து இட்லி கடை நடத்துறதே நாங்கள் வேணான்னு தான் சொல்கிறோம். அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணும் தான் நாங்கள் நினைக்கிறோம். அவங்க வந்து நான் வந்து சும்மா இருக்க முடியாது, வேலை செஞ்சுனே இருந்துட்டேன், இதுக்கப்புறம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பெரியவங்களோட இது அதுவாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் எல்லாருக்கிட்டையுமே. இப்போ நம்மளே கூட ஒரு ரெகுலராக ஒரு வேலை செஞ்சுட்டு நீ சும்மா இருந்தால் இருக்க முடியாது. அப்படி தான் அவங்களுமே. அதுக்காக தான் அவங்களுக்கு வந்து அவங்க எது கேட்டாலுமே ஓகேன்னு சொல்லிடுறது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இட்லியை ஊட்டிட்டு இவங்களை ஸ்கூலுக்கு பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே இவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ண போகிறோம். மதியமாக நம்ம வந்து டிஃபன் கடையில் இட்லியெல்லாம் பேக் பண்ண போகிறோம் போயிட்டு. எத்தனை பேக்கிங்கு! இன்றைக்கி வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம சுஜன் லட்சு ரெண்டு பேருமே வந்து செஸ் கிளாஸ் சேர்த்து விட்டுருக்கோம். அவங்க வந்து நேற்று தான் சேர்த்து விட்டுருக்கோம்.
இன்னைக்கு இல்லை, முந்தா நேற்று.
நேற்று சேர்த்து ஜாயின் பண்ணிட்டாங்க ஒரு கிளாஸு. ஓகேவா? அவங்களுக்கு வந்து என்னென்னா செஸ்ஸில் பெரிய பிளேயர் ஆகணுமா. ஏன்னா ஒரு அண்ணா வந்து ஆனாங்க, நாங்கள் வந்து அதை பார்த்தோம், நாங்களும் அப்படி ஆவோன்ற வெறியோடு இருக்காங்க. அதுவும் ஒன்று கிடையாது, டாக்டர் ஆவாங்களாம், செஸ் பிளேயர் ஆவாங்களாம், ஆக்டர் ஆவாங்களாம் அப்படின்னு அவங்களே. சுஜன் வந்து நான் வந்து போலீஸ் ஆவேன், என்னது செஸ் பிளேயர் ஆவேன், ஆக்டர் ஆவேன்ட்டு 3 பேரும் மூணு மூணு கனவு வச்சுன்னு இருக்கிறாங்க. சாரி, 2 பேரும் மூணு மூணு கனவு வச்சுருக்கேன்னு நானே குழம்புறேன்.
பரவாயில்ல, குழந்தைங்களோட ஆசை. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காணுங்கள்லாம் எல்லாரும் கனவு காண்றது நல்லது தானே. அதில் ஏதாவது ஒன்றானா கூட நல்ல விஷயம் தானே. அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். மூணுமே அவங்க விருப்பம். எனக்கு இது வேணாம் அது வேணாம்னு சொல்லாமல் நான் மூணுமே ஆவேன் அப்படின்னு சொல்கிறது பெரிய விஷயம். குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுதுங்கன்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் இல்லை, அவங்க வந்து அதை என்ஜாய் பண்ணி பண்ணுறாங்கன்னும் போது அது அவங்களோட விருப்பம். சுஜன், நேற்று செஸ் கிளாஸ் போனல, அங்கே என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க?
பானை,
பானு, அப்புறம்
குயின்,
குயின், அப்புறம் கிங், அப்புறம்
கிங், பிஷப்,
பிஷப், அப்புறம்
ரூ,
ரூ, அப்புறம்
நைட்,
நைட்.
நைட்.
இதெல்லாம் வந்து கற்றுன்னு வந்திருக்காங்க அவங்க. Okay, very good. நல்லா கிளாஸ் கவனிக்கணும்னா கிளாஸ் வந்து 3 நாள், டியூஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே. லட்சு, நீ சொல்லு அந்த செஸ் கேமில் என்னென்ன இருக்கும்?
Rook, pawn, knight, bishop, king, queen, bishop, knight, rook.
ஓ, லட்சு வந்து லைனாக சொல்லிட்டு வராங்க அதில் என்னென்ன இருக்கும்ன்ட்டு. சூப்பர். சரி, நீ பெரிய பொண்ணானா என்ன ஆக போகிற?
Doctor, chess player, அப்புறம் வந்து actor.
Very good. Sujani?
Chess player, police, acting player.
Acting பிளேயரா? Very good. Super super super. All the best, all the best. காலையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். ஓகேவா? என்ன இந்த குடுமி Loose ஆகுற மாதிரி இருக்குது.
Okay.
வச்சு வர துண்டு துண்டாக இருக்கா முடி, குடுமி உடனே அவுத்துக்குது. 8 8 8 8 8
நான் சொன்னல, டைம் ஆயிடுச்சு.
8 தான் ஆயிடுச்சு, டைம் இருக்குது.
8 தான் ஆச்சு சுஜன்.
இப்போ வந்து அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சக்தி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? மாலையை போட்டு கோயிலுக்கு போவாங்கன்னு பார்த்தா 100 நாள் வேலைக்கு போகிறாங்க. அந்த சக்தி வெளியே நின்றுங்கிற இப்போ கத்துறாங்க பாருங்க, டைம் ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து அவங்க போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு அனுப்பி விட்ருவோமா? சக்தி கோயிலுக்கு போக சொன்னால் 100 நாள் வேலைக்கு போகிறாங்க. சக்தி பாய். கேமராக்கு சொல்லுங்க.
இன்னொரு துள்ளி வைமா அதுல.
ஆ, நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன், வாங்க நீங்கள். அவங்க போகவே மாட்டாங்க.
பாத்துங்க, 100 நாள் வேலைக்கு போறதுக்கு சாப்பாடு செஞ்சு கட்டி கொடுத்து அனுப்புவே நான் குளிச்சுட்டு வரத்துல கத்தி வைனா நீங்களே எல்லாம் செஞ்சு வச்சுட்டு எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு.
விட்டு
சுட சுட கார குழம்பு சோறு.
ஒன்றும் கேட்காது. அதில் 100 நாள் வேலைக்கு போகிறது சாப்பாடு கட்டின்னு போனேன். இதெல்லாம் ஒரு கேள்வி அவங்க நம்ம சொல்லிக்கிறேன். ஆ, வைக்கிறேன்.
பதார்த்தம் செஞ்சு என் குத்தானுக்குமா பதார்த்தம் செஞ்சு கொடுத்து எடுத்துன்னு வாங்க.
சரி,
கத்தியத்தா சொன்னதா? ஐயோ கை குடுறா. ஏய் கொஞ்சம் கை பிடிச்சிடா. டேய்
அடுப்பு வந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்ததுன்னா இந்த பனி காலத்துக்கு மாவு வந்து அப்படியே கல் மாதிரி ஆயிரும். அதனால் வந்து விறகு வச்சு நல்லா எரிய வச்சுட்டு இப்போ நம்ம கொடுப்போம். கஸ்டமர் வந்துருக்காரு, அவருக்கு இட்லி வச்சு சட்னி வைக்கணும். சாப்பிட போகிறீங்களா? இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு சாப்பாடு இன்னும் கட்டல. கரெக்டாக 11 மணிக்கெலாம் நம்ம கட்டி கொடுத்துடணும். அதே மாதிரி 11 மணிக்கு எனக்கு இம்பார்ட்டண்டான ஒரு ஒர்க் இருக்குது. என்னன்னு சொல்லுங்க பாப்போம். எனக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விடுதலை, அதாவது வழி நெடுக்க காட்டு மல்லின்னு ஒரு பாட்டு வந்தது பார்த்தீங்களா, அதோட பார்ட் 2 வந்திருக்கு, விடுதலை 2. அதுக்கு போயே ஆகணும். ஏன்னா அதில் இருக்க அந்த பாட்டு தினம் தினம் நினைப்பு, ஐயோ ராகவாலாம் கொடுமையாக இருக்குது. அந்த பாட்டுக்காகவே அந்த படத்தை பார்க்கணும்.
சாம்பார் மட்டும்.
சாம்பார் நடுவில் வந்து இட்லி இறக்குனது, பார்சல் கட்டி கொடுத்தது, இங்கே வேலை பார்த்ததெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏன்னா குழந்தைங்கள விட போயிட்டாங்க. இப்போ வந்து என்னதான் நம்ம வந்து பெண்கள் வீட்டில் வேலை செஞ்சுன்னே இருந்தாலும் இந்த டீயை குடிச்சிட்டு செய்யலைன்னா நம்மளுக்கு வயிறெல்லாம் கப்ப கப்ப கப்பான்னும், ஒரே மயக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். எல்லார் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழ வேண்டியது வரும். ஆனால் வந்து அதனால் டீயை குடிச்சிட்டா நம்ம கொஞ்சம் சாதுவாயிடுவோம். அது இல்லாமல் இப்போ நம்ம சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு 11 மணிக்கெலாம் லஞ்சை கட்டி கொடுத்துட்டு நம்ம 11 மணிக்கெலாம் வந்து சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளானு. அதாவது மாதத்தில் ஒரு 2 டைமாவது ஹஸ்பண்ட் கூட தனியாக போயிடணும்ல, அதுக்காக அங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு பிளானாக. அதனால் வந்து போயே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ வந்து சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு நான் ரெடியாகிறதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதுக்காகவாது சீக்கிரமாக முடிக்கணும் வேலையை. கிளம்பிட்டு நம்ம போக போகிறோம். அங்கே போய் என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே என்ன நடக்குதுன்றதையும் நம்ம பார்ப்போம். சரியா? சாம்பார் சாதம் கட்டலான்னு நினச்சேன். சாம்பார் தனியாக சாப்பாடு தனியாக வச்சால் டைம் ஆகும். அதனால் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு பிஸ்மில்லா பார்த்தா செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஹஸ்பண்ட் சும்மா சொல்லுவார், ஆனால் செஞ்சால் சாப்பிட்ருவார். செஞ்சால் சாப்பிட வேறு வழி இல்லையே அப்படின்ற பட்சத்தில் சாப்பிட்ருவாங்க. சரி, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். ஃபஸ்ட்டு டீ குடிச்சிடுவோம். இப்போ வந்து சாம்பார் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து தாளிப்புக்கு இப்போவே ரெடி பண்ணிடலாமா? எண்ணெய், கடுகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகாய், புளி.
உப்பு தேவையான அளவு இதெல்லாத்தையும் போட்டு தான் சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். அது வந்து முன்னாடியே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தனித்தனியாக சாம்பார் வச்சா ரொம்ப லேட் ஆகிடும், அது ரொம்ப டைம் வேஸ்ட்டு தான். அதனால் ஒன்றா போட்டு வச்சாச்சு. கஸ்டமர் இது வரேண்ணா, சாப்பிட போகிறீங்களா? பார்சலா? ஆ
சாப்பாடு பார்சல் ஒரு 4 இட்லி.
உட்காருங்கடா. யார் சாப்பிட போகிறா?
சாப்பிட்டோம்.
யார் சாப்பிட போகிறான்னா சாப்பிட்றது 2 பேர். காவலுக்கு 4 பேர் இருக்கிறானுங்க.
அதோ இவன் வீட்டுல.
ஒரு வழியாக வந்த எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. சில்லறை தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. ஏன்னா அந்த 1 ரூபா 2 ரூபா சில்லறை தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெரிய சில்லறையை கூட கொடுத்துடலாம் போல். இருந்தாலும் எல்லாத்தையும் அப்படியோ அப்படி இப்படின்னு ரெடி பண்ணி கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்து லாஸ்ட்டாக ஒரு 3 தட்டு இட்லி மட்டும் வெந்துட்டு இருக்குது. சாப்பிட போகிறோம். அது வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக வச்சுட்ருக்கோம். 3 தட்டுமே சாப்பிடுவீங்களான்னு கேட்டால் சாப்பிட மாட்டோம். நாங்கள் சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே விற்றுட்டு அவ்வளோதான். எடுத்து எல்லாத்தையும் கழுவி முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு வந்து வச்சாச்சு. சாம்பார் சாதம் சொன்ன மாதிரி பருப்பு, அரிசி, காய்கறியெல்லாம் ஒன்றா போட்டு வேக வச்சு அப்படியே கலந்து கொடுக்க வேண்டியதுதான். அதுவும் விசில் வந்துட்டுருக்கேன். ஆல்மோஸ்ட் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சாமான் கழுவுற வேலை மட்டும்தான் நம்மளுக்கு பாக்கி. அதையும் முடிச்சிடணும். அந்த குண்டால இல்லை, இந்த குண்டாலேயே தான் எடுக்கணும். ஓகே, இப்போ இறக்கிடலாமா? இதுக்கு நடுவில் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, நிறைய வேலை செஞ்சாங்க. அப்புறம் வந்து புகழ்ச்சி இல்லை, நீங்கள் சொல்ல சொன்னதை நான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? அம்மா இறக்க சொன்னால் ஒரு பொய் வேறு, நீ வந்து இறக்கி கொடுத்தாதான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்கு வச்சு என்ன இறக்க சொல்கிறது. நான் ஊற்றினா மட்டும்தான் இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும், வேறு யார் ஊற்றினாலும் அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்மளை ஊற்ற வச்சுருவாங்க. ஓகே,
சுட சுட இட்லி, சாம்பார், சட்னி போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சுட சுட அதுக்கு சாம்பாரும் சூடாக இருக்கணும், இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு வழியாக நம்ம இட்லி கடை ஓவர் முடிஞ்சிருச்சு. ஏன்னா வந்து இதுக்கு மேலே ஆளுங்க வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் இருக்கிற அந்த 3 தட்டு இட்லி இதெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா வந்து அதுக்கே வந்து நிறைய இருக்குது, அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால் இறக்கிட்டு இதை நம்ம கழுவுறது தான் இப்போ டாஸ்க்கு, பெரிய டாஸ்க்காக இருக்குது. பிக் பாஸில் கொடுக்குற டாஸ்க்கை விட இது ரொம்ப பெருசாக இருக்குது. அதை வச்சுட்டு தண்ணியை தூக்கி இதில் போட்டு இப்போ வந்து அடுப்பு அணைச்சிடலாமா? இட்லி குண்டா இறக்குனதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அந்த கட்டை எரியக்கூடாது, வேஸ்ட்டாக போயிடும்ல. நான் பாட்டு தண்ணி ஊற்றி விட்ருவேன். அவங்க நாளைக்கு காலைல எரிய வைக்கும்போது கேட்பாங்க, ஏம்மா கொஞ்சமாக ஊற்றி அணைக்கிறது எப்படி இருக்குது, இப்படியாம்மா ஊற்றி வைப்பேன், இந்த பனிக்காலத்தில் அது எரிய கூட மாட்டேங்குதுன்னுவாங்க. இது வந்து இன்றைக்கி கொஞ்சோண்டு சாமான் இருக்கிறதுனால இங்கேயே போட்டு நிறைய இருக்கும்போது தான் கீழே எடுத்துகிட்டு போய் போட்டு கழுவ வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நாங்கள் நேற்று புதினா சட்னி தோசை சாப்பிட்டதுனால எங்களுக்கு சாமான் அந்தளவுக்கு ஆகலை. இட்லி ஊற்றி வச்சுருந்தா அது பாட்டுன்னு ஆகினே இருந்திருக்கும். இதனாலே இப்போல்லாம் சீக்கிரமாக தோசை சுட்டுறது பரவாயில்ல, இட்லியே வேணாம், ரொம்ப நேரம் ஆனால் கூட பரவாயில்ல தோசை சுட்டுடலான்ட்டு. ஆனால் இந்த தோசை சுடும்போது நம்மளுக்கு செம பசி எடுக்கும். யாராவது ஒருத்தர் நீ உட்காரு நான் சுடுவேன்னு சொல்லுவாங்களான்னு பார்ப்போம், யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுலேயும் ஆனியன் தோசை போடு, பெப்பர் தோசை போடுன்னும் போது ரொம்ப ரொம்ப ஒரு கோவம். அதனால் அந்த கோவம்லாம் மனசுலேயே இருந்தால் கூட நான் வெளியே காட்டிக்கிறது இல்லை.
நீ சொல்லியிருந்தா நான் ஊற்றி இருப்பேன். வெறும் தோசை தானே.
ஒரு ஒரு தடவையும் சொல்லணும், தோசை சுடுங்க தோசை சுடுங்கண்ணா, சுடுவா நான் சுடுவா நான் சுடுவா, நான் பின்ன நீ சுடாம வேற யாரும் சுடுற பார்த்தேன். இப்படி ஒரு கேள்வி கேட்கும்போது இன்னும் கோவமாக வரும். தயவுசெய்து நீ சுடவே சுடாத போயிடுன்னு சொல்லிடலாமான்னு இருக்கும்.
என்ன கிச்சனில் என்னது?
என்னது
என்ன குழம்பு?
மிஸ்மில்லாபாத் மிஸ்மில்லாபாத்.
அதெல்லாம் பண்ணாத,
இப்போ நான் பண்ணலன்னா நீ சாப்பிடவே முடியாது, பரவாயில்லையா?
குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு.
குழந்தைங்களுக்குலாம் அது நல்லா தான் இருக்கும். நம்ம சாப்பிட்ற உள்ளே போயிட்ட நேரத்தில் யாராவது வந்துட்டாங்கன்னா அதனால வந்து வெளியே உட்காந்து சாப்பிட்றலாம். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் வரல, அதனால வந்து உட்காந்துட்டேன்.
சரி,
அடுத்து சாப்பிட்டுட்டு சாம்பார் சாதம் நினச்ச மாதிரி வரலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அரிசி அதிகமாக இருக்குது, தண்ணி கம்மியாகிடுச்சு, அதனால் கொஞ்சம் ஏடா கூடமாயிடுச்சு. இருந்தாலும் அதை நான் மேட்ச் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்ன நம்ம தான் மத்தியானம் சாப்பிட்றது எப்படின்னு தெரில, சாப்பிட்ணும்.
குழந்தைங்க.
குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து இந்த படத்துக்கு போகிற நீங்கள்லாம் போயிட்டு 3 மணிக்கு வந்தானே சாப்பிடுவோம். அந்த 3 மணிக்கு சாப்பிடும்போது எப்படி இருக்கும்னு தெரியல. குழந்தைங்களுக்கு 12 மணிக்கு கரெக்டாக தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போதைக்கு வந்து ஒரே வேலை நம்மளுக்கு மிச்சமாக இருக்கிறது சாமான் கழுவணும். சாமான் கழுவிட்டு உள்ளே போயிட்டு சாம்பார் வந்து தாளிக்கணும். இது 2 வேலை தான். இது முடிஞ்சிருச்சுன்னா பசங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டு நம்மளுமே கிளம்பிடலாம். அரிசி வந்து காலையிலே நம்ம ஊற வச்சாச்சு. ஏன்னா நம்ம போகிற அவசரத்தில் அதை மறந்துட்டு போயிட்டா எப்படி? வந்து பெருக்கி தள்ளிடலாமா?
நான் ஏதோ ஒரு 10:30 மணிக்கு தான் வேலையை முடிப்பேன்னு நினச்சேன். ஆனால் டைம் 10 கூட ஆகலைன்றது இங்கே குறிப்பிடத்தக்கது. நான் வேலையை அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிருக்கேன். அதான் நம்மளுக்கு எங்கேயாவது போகணும், எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகணும் பார்த்தீங்களா, 10வது டைமு. எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகணும், எங்கேயாவது டூர் போகணும், எங்கேயாவது வெளியே கிளம்பணுன்னா மட்டும் எப்படி தான் அந்த வேலை சீக்கிரம் முடியுதுன்னு தெரியாது. இப்போ வந்து சினிமாவுக்கு போக போகிறோம், அதனால தான் இவ்வளோ வேலை அப்படியே பரபர பரபரன்னு நடக்குது.
ஜாலி வாழ்க்கை வேணாம் உனக்கு.
நேற்று இந்த நேரம் வரைக்கும் இட்லி கடை போயிருந்தா இருக்குது, இன்றைக்கி என்னடான்னா இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிடுச்சு.
காரணம்
காரணம் படம், மக்களோட அந்த பொழுதுபோக்குக்கு அவ்வளோ ஒரு வேல்யூ.
பாப்கார்ன்.
ஆமாம், மற்றவங்களுக்கு வேணால் சினிமா முக்கியமாக இருக்கலாம், நம்மளுக்கு பாப்கார்ன் தானே முக்கியம். வயிறு பசிக்கும்ல, சாப்பிடணுமில்லன்ற மாதிரி சாப்பாடு தான் முக்கியம். கிளம்பணும், நம்ம கிளம்புறது தான் லேட் ஆகும். வேலை கூட சீக்கிரம் முடிஞ்சிடும், நம்ம கிளம்புறது தான் இன்னும் லேட் ஆகும் போல். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் காக்கா குளியல் குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியது தான்.
ஜாலி வாழ்க்கை வேணாம்.
இவர் பார்க்குற எல்லாரையும் சொல்லிங்கிறார் ஜாலி வாழ்க்கை ஜாலி வாழ்க்கைன்னு. ஆனால் நியாயமாக பார்த்தா அவருக்கு தான் ஜாலி வாழ்க்கை, சும்மா உட்காந்துங்கிறாரு.
வேலைக்கு போயிட்டு வந்து
இந்த ஊரில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க அது. இப்போ வந்து நம்மளை கொலாப்ஸான சாம்பார் சாதத்தை நான் ரெடி பண்ணி இதை வச்சுருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் கட்டியாக இருக்குது, தலை தலைன்னு இருக்கணும். அது மட்டும் தான் மிஸ்டேக். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கணும், அது வைக்கல. மற்றபடி மற்ற எல்லாமே ஓகே தான். கேரட் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் சாதம். இப்போ நம்ம இதை பசங்களுக்கு வந்து கொஞ்சமாக கட்டிடலாமா? ஐயோ, ஒரு கரண்டி போட்டாலே ரொம்ப போலயே, நான் வேறு நிறைய செஞ்சுட்டேனே. ஓகே,
கோயிலில் கொடுப்பாங்களா அப்படி
கோயிலில் கூட கொஞ்சம் நல்லா கொடுப்பாங்க போல், நான் கொடுக்குறது ரொம்ப மோசமாக இருக்குது. இதுதாங்க உங்களுக்கும். இதில் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சைட் டிஷ் ஏதாவது செய்யணும், நான் செய்யலை இன்றைக்கி தான். அதான் சொன்னமே டைம் ஆயிடுச்சு, 11 ஆக போகுது கரெக்டாக. இப்போ நம்ம வந்து எங்களுக்கு இது கட்டிக்கிறேன், உங்களுக்கும் தாங்க பார்த்துன்னுக்கிறீங்க. அழுத்தி அழுத்தி கட்டுறேனே, 2 பேர் சாப்பிட்ணும்ல,
ஆ போதும் போதும், நான் சாப்பிடவே மாட்டேன்ல.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
போதும்டா.
அதாவது பாசத்தோடு வைக்கிற எந்த சமையலுமே நல்ல சமையல் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை வந்து பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மா ஏம்மா ஏம்மா இப்படிலாம் கொடுமை பண்ணுற என் குழந்தையானுவாங்க போல். இந்த குழந்தைய எங்கள் குழந்தைங்கள கூட கேட்க மாட்டாங்க, அவங்க குழந்தைய தான் கேட்பாங்க. ஏம்மா என் குழந்தை இப்படி பண்ணுற, என் குழந்தை இதெல்லாம் சாப்பிட மாட்டாமான்னுவாங்க. ஓகே, ஃபைனலி இது முடிச்சிச்சு. இப்போ எடுத்து வச்சாச்சு. நம்ம வந்து தம்பி ஒருத்தரை வந்து ஸ்நாக்ஸ் வாங்க சொல்லியிருக்கோம். சிப்ஸ் ஏதாவது போட்டு அனுப்பலாம், அப்பளம் சிப்ஸ் ஏதாவது போட்டு அனுப்பலான்ட்டு. அது வர வரைக்கும் லைட்டாக மூடிட்டு நம்ம இப்போ லஞ்ச் பேக்கில் எடுத்து வச்சிடலாம்.
லஞ்ச் பேக்கில் வந்து டவல் மாற்றணும். டவல் எடுத்துட்டேன். டவல் வந்து இன்றைக்கி மாற்றணும். ஓகே, இதெல்லாம் ரெடி. இப்போது ஓரளவுக்கு இது முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ரூமை பூட்டிடலாமா? டப்பா எடுத்து உள்ளே வச்சிடலாம். காசு டப்பா எடுத்து உள்ளே வச்சிடலாம். இங்கே நிறைய பேர் எடுத்துருவாங்க. பார்த்தீங்களா? ஜே இவர் தான் உங்கள் பையன் இதுலேயே போட்டிருக்கான். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம ஷார்ப்பாக 11 மணிக்கு கிளம்பியிருக்கோம். பசங்களோட லஞ்ச் பேக், நம்மளுக்கு தேவையான லஞ்சு, பசங்களுக்கு ஈவினிங்கு ட்ரெஸ் மாற்றி செஸ் கிளாஸும் டியூஷனும் போகிறதுக்கான யூனிஃபார்ம் எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிளம்பலாமா? இப்படி கொடுத்துட்டு அப்புறம் நம்ம சினிமாவுக்கு போக போகிறோம். போகலாம். ஒரு வழியாக நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடிச்சுன்னு பிடிச்சின்னு ஓடி வந்தது எதுக்காகன்னு பார்க்குறீங்க. இந்த படத்தை பார்க்குறதுக்காக தான் வந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டிக்கெட் கொடுக்குறவங்க கூட சிரிக்கிறாங்க, ஏன் இவ்வளோ வேகமாக ஓடி வரீங்க, இன்னும் படம் போடலன்ட்டு. ஃபைனலாக டிக்கெட்டும் வாங்கியாச்சு. நம்ம போக போகிறோம். அந்த ஒரு பாட்டுக்காக தாங்க இவ்வளோ வேக வேகமாக வந்தது. போகலாமா? வாங்க உள்ளே போகலாம். ஹஸ்பண்ட் வந்து கிளம்பும் போது என்ன சொன்னா, படம் போட்டுருவாங்க படம் போட்டுருவாங்க என்னை பதற வச்சு டென்ஷன் ஆக்கி வேலையை சீக்கிரம் முடி சீக்கிரம் முடி சொல்லி நீங்கள் வந்து பார்த்தா விளம்பரம் தான் ஓடிங்குது, படம் இன்னும் போடல. நம்ம இப்போ உள்ளே போயிடலாமா?
बीपी,
டார்ச் அடிங்க, கண்ணு தெரியாது.
लीवर खराब, किडनी फेल, मोटापा, अगर आप किसी भी बीमारी से परेशान हैं, लंबे समय से दवाई खा रहे हैं, तो अब वक्त आ गया अपनी पैथी को बदलने का, आयुर्वेद की शरण में आने का।
டிக்கெட்டே பார்க்கல. ஜி 11 12. ஒரு வழியாக ஃபஸ்ட்டு பார்ட் முடிஞ்சு செகண்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக். அதில் நம்மளுக்கு குட்டி குட்டியாக ஒரு பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால வந்து பப்ஸு, வாட்டர் பாட்டில், சிப்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. செகண்ட் பார்ட்லையாவது நம்மளுக்கு ஏதாவது புரியுமா அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் போர் அடிக்காமல் தான் போகுது படம், நல்லாவே போகுது. அப்புறம் அந்த ஸ்நாக்ஸ் வந்து இது பத்துமான்னு தெரியல. இந்த பிரேக் வெட்டுறதுக்கு பிரேக் முடியறதுக்குள்ளே அடுத்த ஸ்நாக்ஸ் அமுச்சு விட்டுறணும். கொஞ்சமாக வாங்கி கொடுத்துருக்காரு. எப்போவுமே நிறைய வாங்குவோம், இந்த வாட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டம். மெயினாக பாப்கார்னுக்கு தான் வந்து பாப்கார்னே இல்லை. என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணியாக தான் ஆகணும். போகலாமா? இது வேறு இருட்டில் ஒரு கண்ணே தெரியாது, டார்ச் அடிங்க. ஒரு வழியாக படத்துக்கு போய் வந்து முடிச்சாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல, 2:15க்கெலாம் படம் முடிஞ்சிருச்சு. அதனால நாங்கள் 2:30க்கெலாம் இப்போ கரெக்டாக வந்து 2:30 டைமு. 3:15க்கு நம்ம பசங்களை விடுவாங்களா, அவங்கள வந்து கூப்பிட்டு வந்து நம்ம வந்து அடுத்த வேலையை பார்க்கணும். அவங்கள வந்து செஸ் கிளாஸ் அனுப்புறது, டியூஷன் அனுப்புறதுன்ட்டு. இப்போ வந்து நம்ம நைட்டி பிஸ்னஸை போய் இருக்கிற வேலையை பார்க்கலாமா? அதுக்கப்புறமா இருக்கிற வேலை அப்படியே ரொட்டீனாக நடந்துகிட்டே இருக்கும். நீங்களும் உங்களோட ரொட்டீன் வேலையை பாருங்கள். என்னென்ன வேலை செஞ்சீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அப்படியே போயிடலாம். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.